Israel Iran தகராறில் இந்தியா மௌனம் ஏன்? ஈரான் பல்பு வாங்க ஒரு காரணம்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து அட்டாக் பண்ண போகிறாங்க இஸ்ரேல்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பேச்சுவார்த்தை முடிஞ்சு நட நடத்துவாங்க இஸ்ரேல் தாக்குதல் ரெடியாக இருப்போம்னு. பட் இஸ்ரேல் வந்து அதுக்கு முந்தையே வந்து இது பண்ணிட்டாங்க. வியாழக்கிழமை நைட்டே வந்து போட்டு இது பண்ணிட்டாங்க. அதான் வந்து ஈரான் சமயம் பல்பு வாங்கின காரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரெண்டு விஷயம் பேச போகிறோம். முதல்ல வந்து இஸ்ரேல் கிட்ட பல்பு வாங்கின Iran plus China and America trade deal, அதை பற்றி பேச போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம இஸ்ரேல் கிட்ட பல்பு வாங்கின ஈரான் பற்றி பேசுகிறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரே வந்து அட்டாக் பண்ணாங்க இஸ்ரேல் ஈரானோட இன்ஸ்டலேஷன்ஸ் மேலே. அப்போ வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்தார், don't attack the nuclear facilities அப்படின்னாரு. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து துல்லியமாக வந்து அடித்து தூக்கியிருக்காங்க இஸ்ரேல். இல்லை இன்னொரு காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேலோட வந்து மொசாத் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சீக்ரெட் ஏஜென்சி, அவங்களே வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து ட்ரோன்லாம் ரெடி பண்ணி முதல்ல வந்து இவங்களோட ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்லாம் வந்து செயலிழக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து துல்லியமாக வந்து இந்த பிளேன்ஸ்லாம் வந்து எல்லா இடத்துலையும் போய் பாமா போட்டு நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் என்ன மெயினாக வந்து ஈரானோட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கே வந்து ஒரு என்ன நடக்கிறதுன்னு தெரியல, அதான் விஷயம் மெயினாக. ஸோ உள்ளுக்குள்ளேருந்தே வந்து ட்ரோன்ஸ் செட்டப் பண்ணி பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலில் அப்போ என்ன மாதிரி பிளானிங் பண்ணியிருப்பாங்க இஸ்ரேல்னு யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதமாக இந்த ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இதில் இன்னொன்று இருந்தது, மீன் அக்டோபர் சமயத்தில் வந்து ஈரான் இருக்கிற ஆளுங்களாம் வந்து தூக்கின போது, ஹமாஸ் ஆளுங்களாம் கூட தூக்கின போது கூட பார்த்தோம்னா அப்போ என்ன பேசிக்கிட்டாங்கன்னா வந்து ஈரானில் வந்து லீடர்ஷிப் லெவல்லே வந்து இஸ்ரேல் ஆளுங்களாம் இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டாங்க, கண்டுபிடிச்சாங்க, அவங்க வந்து தண்டிச்சாங்க. பட் இந்த வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈரான் இருக்கிற பெரிய லீடர்ஷிப் ஆளுங்களையும் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. ஈரானோட வந்து மெயினாக நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டையும் போட்டு தள்ளிட்டாங்க. அதோடு இல்லாமல் ப்ளஸ் அவங்களோட army head, intelligence head, adviser, அது இதுன்னு யாருமே இல்லாத அளவுக்கு போட்டு தள்ளிட்டாங்க இஸ்ரேல். அதில் என்னென்னா எல்லாருமே வந்து ஒரே அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி ரேஞ்சில் கிட்ட இருந்திருக்காங்க, ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. அதான் வேடிக்கையாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு இஸ்ரேல் ஒன்று பண்ண போகிறது அப்படின்னும் போது இவங்க வந்து அஜாக்கிரதையாக இருக்காங்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து அமெரிக்காவோட ஹெல்ப் வந்திருக்கு. அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஈரானை டிலே பண்ணி டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தோணுது இந்த விஷயத்தில். ஸோ டெஃபினட்டாக வந்து டபுள் பல்பு வாங்கிட்டாங்க ஈரான்னு சொன்னாங்க, both from America and Israel.
அமெரிக்கா சொல்கிறாங்க நாங்கள் ஒன்றும் தாக்குதல் நடத்தலை அப்படின்றாங்க. ஸோ அது உண்மையாகவே இருக்கட்டும், இஸ்ரேலே ஃபுல்லாக இருக்கட்டும். பட் இப்போ ஈரான் வந்து திருப்பி தாக்கிச்சு அப்படின்னா வந்து டெஃபினட்டாக வந்து பிரிட்டனு எல்லா கண்ட்ரிஸும் இன்வால்வ் ஆக வேண்டியிருக்கும். ஸோ இப்போ ஈரான் வந்து will be without friends. ஆனால் இப்போ வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா வந்து பிஸி வித் யுக்ரைன், எப்படி வந்து யுக்ரைனை பனிஷ் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சைனா வந்து அவங்களுக்கே ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது, தாய்வானோட ப்ராப்ளம் இருக்குது. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இந்த அமெரிக்காவோடய வந்து டேரிஃப்ஸ்லாம் வந்து இது பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ எல்லா கண்ட்ரிஸுமே ஐசோலேட் பண்ணி வச்சுட்டாங்க ஈரானை. ஸோ இது மாதிரி தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டு இஸ்ரேலில் சண்டை போட்டு நிம்மதியே இல்லாமல் தான் தனக்குத்தானே அவன் தன் தள்ள மண்ணள்ளி கொட்டிக்கிற கதை தான் வந்து இப்போது ஈரான் பண்ணியிருக்காங்க. பட் முன்னே லாஸ்ட் இயரே சொல்லியிருந்தோம் பதிவில் வந்து எப்பவுமே வந்து ஈரானுக்கு வந்து டேஞ்சர் இருக்குது. ஏன்னா வந்து ட்ரம்ப் வந்தாருன்னா வந்து விடமாட்டார். லாஸ்ட் டைமே வந்து நியூக்ளியர் நியூக்ளியர் வந்து கேன்சல் பண்ணார். அப்போ கூலாக வந்து தூக்கி போட்டார். What ever Obama வந்து signed, he tossed it just over the table, வேணான்னு சொல்லிட்டு பண்ணிட்டார், கேன்சல் பண்ணிட்டார். ஸோ அதுக்கப்புறமா வந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனும் வந்து சரியாக ஒன்றும் பண்ணல. அவங்க வந்து பெருசாக கண்டுக்கலன்னா கூட வந்து they didn't try to go and renegotiate with Iran. சரி, அவங்கள பொறுத்தவரை வந்து எனி ரிஜிம் இன் அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து ஈரான் வந்து எப்பவுமே வந்து ஹாஸ்டைல் கண்ட்ரி தான். நைன்டீன் செவன்ட்டி நைன்லேருந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து எப்பவுமே வந்து ஒரு எனிமி கண்ட்ரி தான் அமெரிக்காவுக்கு. எப்போ இந்த ரெவல்யூஷன் நடந்து எல்லாரையும் வந்து ஹோஸ்டேஜில் பிடிச்சி வச்சுக்கிட்டு திரும்பி இது பண்ணாங்களோ அப்போத்துலேருந்து அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து அவமானம் தான் அவங்க கருதுறாங்க. எப்படியாவது வந்து பழி வாங்கிடணும் அப்படின்னு தான் வந்து அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போவுமே நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து பாகிஸ்தானோட வந்து ஆர்மி செல்ஃப் ஸ்டைல்டு ஆசிம் முனீர் இது அவருக்கு வந்து திங்க் வரவேற்பெலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இவங்கள வந்து இது இது பண்ணுறதுக்கு தான் வந்து கண்டுக்காமல் இரு, நாங்கள் வந்து ஈரானை வந்து ஒழிச்சு கட்டுற வரைக்கும் கண்டுக்காமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ இந்த இஸ்ரேல் தாக்குதலில் நீங்கள் இன்னொன்று பார்த்தோம்னா வந்து ஈரான் சைடில் வந்து ரெஜிம் சேஞ்ச் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு தான் தோணுது. ரெஜிம் சேஞ்ச் வந்து it's very difficult ஆக்சுவலாக வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஈரான் ஈராக்லலாம் பண்ணி வச்சுட்டு கஷ்டப்பட்டாங்க அவங்க அமெரிக்கா. அதே தான் வந்து இங்கேயும் நடக்குமோ அப்படின்ற ஒரு ரெண்டு பக்கமாக அந்த இது இது இருக்குது, ரெண்டு இது இருக்குது. ஒன்று, ரெஜிம் சேஞ்ச் பண்ணாங்கன்னா அந்த ரெஜிம் வந்து இன்னும் வேர்ஸாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இன்னும் வந்து ஹார்ட் லைன்லாம் எடுத்துக்கிட்டு போய் இன்னும் ஆன்டி இஸ்ரேல் ப்ராபகண்டா இன்னும் அட்டாக்ஸ்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை வேறு மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு வந்து நேஷன் வித்தவுட் பவுண்ட்ரிஸ் மாதிரி போகலாம். பட் ஈரான் வந்து ஆனால் பெரிய கண்ட்ரி, அவங்களுக்கு வந்து ரிசோர்ஸஸ் இருக்குது, அவங்களுக்கு ஆயில் பெரிய ரிசோர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து யாரும் விடமாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இப்போ ரஷ்யாவுமே வந்து இப்போதைக்கு கண்டுக்காம இருந்தால் கூட வந்து லாங் டேர்மில் வந்து ஈரானை விட்டுற மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஸோ எப்படி இந்த இப்போ ஈரான் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, எப்படி இது போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் வந்து அடுத்த geopolitics எல்லாம் மூவும் இருக்குதுன்னு தோணுது. பட் இஸ்ரேல் வந்து திடீர்னு இப்போ அட்டாக் பண்ணதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது netanyahu. netanyahu பொறுத்தவரை வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ரன் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் நேஷ்னல் கவர்மெண்ட் ரன் பண்ணுறாரு இப்போது இதனால், இந்த ஹமாஸ் அட்டாக்னால. சப்போஸ் இப்போ இந்த சண்டையெல்லாம் இல்லைன்னா அவர் திரும்பி ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியது தான். ஸோ இப்போ இந்த ஈராக் இந்த ஈரான் அட்டாக் பண்ணி இது பண்ணாங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்ச நாளுக்கு வந்து எலெக்ஷன் கால் பண்ணால் கூட திரும்பி ஜெயிச்சு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த பொலிட்டிக்கல் ரீசனும் இருக்குது இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து எப்படியாவது ஈரானை ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்னா வந்து தனக்கு வந்து இஸ்ரேலுக்குள்ள ஆதரவு பெருகும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் அவர். ஸோ அந்த காரணத்தினாலும் வந்து அவர் இவங்க மேலே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காரு, அது ஒன்று இருக்குது. ப்ளஸ் இப்போ அடுத்தது நம்ம இதுக்கு வரோம், சைனா அமெரிக்கா டீல். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வந்து சைனா அமெரிக்கா டீல் வராத மாதிரியே இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக ட்ரேட் நெகோசியேஷன்லாம் நடந்து இப்போதைக்கு டேரிஃப்ஸ்லாம் ஒத்துக்கிட்டு ட்ரம்ப்பும் சரின்னு ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அது வந்து இப்போது போக போகிறது டீல் போக போகிறதுன்னு. பட் இந்த அமைதி நிலவு நிரந்தரமாக இருக்குமா நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து எப்போவுமே வந்து கரண்ட்டு நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட் தான், இப்போதைக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணுவாங்க. ஸோ லாங் டேர்மாக பொறுத்தவரை சைனாவை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத அவங்க ட்ரம்ப் வந்து குறியாக இருக்கார். அவரை பொறுத்தவரை வந்து சைனா வந்து வளரக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் தீவிரமாக இருக்கார். அதனால் இப்போதைக்கு ட்ரேட் டீல் சைன் பண்ணால் கூட totally they'll be மா continuously they'll be monitoring China அப்படின்னு தான் தோணுது. மோரோவர் வந்து நீங்கள் சைனா பார்த்தீங்கன்னா வந்து they have control over rare earth minerals. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் சொல்லணும், லித்தியம் அயான் பேட்டரி இருக்குது. அதுக்கு லித்தியம் வந்து பார்த்தோம்னா வந்து ரேர் மினரல் தான், அது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கல லித்தியம். அதில் இன்னொன்று என்னென்னா சைனா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அந்த காலத்திலே வந்து இந்த they master the technology to இது இந்த லித்தியம் வந்து கிடச்சா கூட அந்த பேட்டரியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான இது வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது. அந்த டெக்னாலஜி வந்து சைனா கிட்ட தான் வந்து மாஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ மற்ற கண்ட்ரீஸ் வந்து திரும்பி மாஸ்டர் பண்ணுறதுக்கு இன்னும் டைம் ஆகும். அதுக்குள்ளே இவங்க இன்னும் அட்வான்ஸ்டாக போயிடுவாங்க சைனா. ஸோ அது மாதிரி ஈஸியாக வந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து ரிசோர்ஸ்லாம் வந்து இது பண்ணாங்களே வந்து கர்டைல் பண்ணாலே வந்து அவ்வளோதான், விலைவாசிலாம் வந்து பயங்கரமாக ஏறிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கொரோனா டைமில் வந்து சைனா கிட்டேருந்து இந்த இந்த இதனால வந்து இந்த சோர்சிங்லாம் வந்து தடைப்பட்டுது அப்படின்னும் போது எல்லாமே வந்து விலைவாசிலாம் பயங்கரமாக ஏறிச்சு. இப்போ அமெரிக்காலே வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்துக்கு முந்தைய வருஷம் முந்தைய வரைக்கும் பார்த்தோம்னா செகண்ட் ஹேண்ட் கார் வந்து ஈஸியாக வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் கிடைக்கும் ஈஸியாக, ஃபோர் ஆர் ஃபைவ் கேக்கு கிடைக்கும் செகண்ட் ஹேண்ட் கார். இப்போலாம் பத்தாயிரத்துக்கு குறைஞ்சி எந்த டாலர் எந்த இதுவுமே கிடைக்கல. ஏன்னா அந்த செமிகண்டக்டர் சிப்ஸ்லாம் வந்து காரில் பண்ணுற சிப்ஸ் எல்லாம் ஏறி போயிடுச்சு. ஏன்னா அப்போ வந்து இந்த சோர்சிங் ப்ராப்ளம்லாம் வந்தது அப்போ சைனாலேருந்து. அப்போ அதனால் வந்து விலை உடனே கார் விலைலாம் ஏற ஆரம்பிச்சுது. ஸோ இப்போது வந்து ஸோ உலக விலைவாசியே வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு சைனா கிட்ட வந்து இப்போதைக்கு திறன் இருக்குது. அதுதான் ஒரு பெரிய டேஞ்சர் சைனா கிட்ட.
ஸோ அந்த ஆபத்து எப்பவுமே வந்து ட்ரம்ப் வந்து அவராக இருக்கார். அது மொரோவர் இப்போ ரிப்பப்ளிக்கன் கவர்மெண்ட் வந்துன்னா சைனாக்கு அகேன்ஸ்டாக பண்ணுவாங்க அமெரிக்கா. டெமோக்ராட்ஸ் வந்தாங்கன்னா அவங்க ரஷ்யாவுக்கு எதிராக பண்ணுவாங்க. அதான் இதான் ரெண்டு ரெண்டு இதுதான் இருக்குது. இப்போ ட்ரம்ப்பை பொறுத்தவரை வந்து சைனாவை வந்து ஐசோலேட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தோம்னா பைடன் கவர்மெண்ட் பாலிசினால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்சஸ் க்ரியேட் பண்ணி விட்டாங்க. சைனா, ரஷ்யா, நார்த் கொரியா இந்த ஆக்சஸ் க்ரியேட் பண்ணி விட்டு இந்த வளர விட்டாங்க பைடன். அந்த தவறு தானே செய்யக்கூடாதுங்கிறதுல வந்து ட்ரம்ப் வந்து குறியாக இருக்கார். ஸோ சைனா வந்து ஐசோலேட் பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி டிவைட் அண்ட் ரூல் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரஷ்யாவோட சமாதானமாக போகிற மாதிரி போனார். ப்ளஸ் ஈரானையும் கட்டுப்படுத்தி ஆகணும். ஸோ அதனால் வந்து இது சைனாவோட டெம்பரரி ட்ரூஸ் தான் இப்போதைக்கு ட்ரேட் டீல் எல்லாமே. நம்ம இன்னும் திரும்பி மாறும், அது அடுத்த வருஷம் எப்படி போகும், என்ன வேறு மாதிரி ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து. பட் மெயினாக வந்து இந்த iran israel இப்போ அந்த வாரம் எப்படி போக போகிறதுன்னு தான் பார்க்கணும். ரொம்ப நாள் தொடர்ந்ததா இல்லை நிற்கிறதா, எதுவாக இருந்தாலும் சரி இந்த வாரம் எப்படி போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து geopolitics இருக்கும். இப்போ இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்ல, இந்தியா கம்முன்னு இருக்காங்க. இந்தியா வந்து இதை கண்டமும் பண்ணல, இதுவும் பண்ணல, ஈரானுக்கு சப்போர்ட்டும் பண்ணல. அதுதான் பார்த்தீங்கன்னா அதான் geopolitics. இந்தியா ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. இதே மாதிரி even Iran rained missiles against Israel, இந்தியாவும் கம்முன்னு தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமுமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற ட்ரை பண்ணுறாங்க இந்தியா. அதான் geopolitics இங்கே பார்த்தீங்கன்னா. Let's wait and watch. Jai Hind.
Hi friends, the short video on the alleged peace brokered between uh, Israel and uh, Hezbollah by the U S and uh, France. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நியூஸ்லலாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ இஸ்ரேலுக்கும் ஹெஸ்போலாவுக்கும் சமாதான உடன்படிக்கை ஏற்பட போகுது. லெபனீஸ் ஆர்மி வந்து சவுத் ஆஃப் the river வரப்போகிறாங்க. இஸ்ரேலை வந்து பொதுவாக விட்ரா பண்ணிவிட்டு அவங்களோட எல்லைக்குள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம இஸ்ரேலை பொறுத்தவரை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கடி இருக்குது. என்ன காரணம்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேல் வந்து கடந்த ஒரு ஒரு வருஷமாக பார்த்தோம்னா எல்லா முனையிலும் வந்து போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹமாஸோட போர் அது ஒன்றும் முடிவுக்கு வர மாதிரி இருக்குது. இந்த நார்த் சைடில் போனீங்கன்னா வந்து ஹெஸ்போலா வந்து ஒழிச்சு கட்டணுங்கிற மாதிரி அவங்களோட முனைப்பு இருக்குது. இந்த பக்கம் சிரியா இந்த பக்கம் இருக்குது. ப்ளஸ் ஈரான் கேட்கவே வேணாம், மிசைல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹவுத்தீஸும் வந்து அவன் பங்குக்கு ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, போரே போர் போர் போருங்கிறதே வந்து ஒரு மாதிரி ஃபெட்டிக் வந்து க்ரியேட் பண்ணிவிடும் மக்கள் மத்தியில். ஆர்மிக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டு வேணும், ஒரு ரொட்டேஷன் மாதிரி வேணும். ஏன்னா வந்து இஸ்ரேலை பொறுத்தவரை வந்து எல்லாருக்குமே வந்து கம்பல்சரி வந்து இராணுவ பயிற்சிங்கிறது. இராணுவ நீங்கள் என்ன இஸ்ரேல் குடிமகனாக இருந்தாங்கன்னா டுவெல்த்து முடிச்சப்போ நீங்கள் வந்து போய் ஆர்மியில் போய் சேர்ந்தாகணும். டூ த்ரீ இயர்ஸ் பணியாற்றி விட்டு அப்புறம் நீங்கள் மற்ற வேலையை போய் பார்க்கலாம். சில ஏன்னா எல்லாருக்குமே வந்து போர் பயிற்சி வேணும். ஏன்னா சுற்றி வந்து எனிமி கண்ட்ரிஸ் தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து நார்த் போனீங்கன்னா வந்து லெபனான், இந்த பக்கம் ஹெஸ்போலா இருக்காங்க. இந்த பக்கம் சவுத்து போனீங்கன்னா சவுத் ஈஸ்ட்டு போனீங்கன்னா இந்த இவங்க இருக்காங்க, சவுத் ஈஸ்ட் மறக்க இந்த பக்கம்லாம் ஈரானு, அப்புறம் சிரியா, கேட்கவே வேணாம். ஸோ இவன் எல்லாமே சுற்றி எனிமி கண்ட்ரீஸ் இருக்கிறதுனால வந்து பிரச்சனை எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நிறைய செலவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அயன் டோம் ஒன்று க்ரியேட் பண்ணாங்க, இந்த மிசைல் ஆன்டி மிசைல் இது பண்ணுறது ஸ்டாப் பண்ணுறதுக்கு. அதுக்குமே பார்த்திங்கன்னா பயங்கரமான செலவு அவங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சி இப்போ ஒரு வார் ஹெட்டு ஏதான ஒரு மிசைலை விட்றாங்கன்னா அது வந்து சீப் கிடையாது. Nothing is cheap. இப்போ வந்து ரஷ்யா வந்து யுக்ரைன் மேலே வந்து ஒரு ஐசிபிஎம் ஒன்று விட்டாங்க, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ன்றது பயங்கரமான எக்ஸ்பென்சிவ். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கணக்கில் வந்து செலவாகும். சும்மா ஒரு மிசைல் விட்டால் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி, அதெல்லாம் சீப் கிடையாது. Any even anti tank missile கூட எல்லாமே வந்து லட்சக்கணக்கில் தான் போகும். ஒரு டேங்கை வந்து ஒரு மிசைலை போய் அடிக்கிறது அப்படின்னா அந்த மிசைல் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டென் லேக்ஸ் செலவாகும். அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா டெய்லி ஹெஸ்போலா வந்து இவங்க ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல் மேலே. இஸ்ரேலும் சலிக்காமல் போய் அவங்கள வந்து ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது இவங்களுக்கு வந்து நிஜமாகவே வந்து ஒரு கஷ்டம்தான் அவங்க. என்ன ஒன்று, இஸ்ரேலும் சின்ன நாடு தான், அவங்களுக்குமே எக்கானமியும் வந்து அவங்கள அடிபடுறது அவங்களுக்கு அது மாதிரி இருக்குது. ஸோ அதில் ஒன்று இருக்குது. ப்ளஸ் மெயினாக வந்து நம்ம நியூஸில் வந்து பார்க்குறது என்னென்னு கவனிச்சிங்கன்னா, இந்த இடைவிடாத போர்னால் வந்து இஸ்ரேலில் இருக்கிற மக்கள்லாம் வந்து வெளிநாட்டு குடிபெயர ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த நியூஸ். இப்போ உலக அளவில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்பெல்லாம் பார்த்தோம்னா வந்து இஸ்ரேல் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் நோபல் ப்ரைஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிஸ் தான் இருப்பாங்க, யூதர்கள் தான் வந்து வாங்கியிருப்பாங்க. அவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ட் ரேஸ் அவங்க இஸ்ரேலிஸ். அப்படிங்கிற போது அவங்களோட பங்களிப்பு வந்து விஞ்ஞானத்துக்கு வந்து இன்றியமையாதது. ஸோ இப்போ இஸ்ரேலில் இருக்க கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், மற்ற கூகுள் கம்பெனிலாம் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து வெளிநாடுக்கு போகலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன தான் இருந்தாலும் தாய்நாடு இருந்தால் கூட வந்து இடைவிடாத போர்னா யாருக்கு தான் வந்து ஒரு நிம்மதியாக இருக்க முடியலையோ, தூங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு கொஞ்சம் சரி எப்பவுமே வந்து எப்போ உங்களுக்கு வந்து ஒரு இது ஒரு கற்பனை எதுவோ ஒரு இன்னோவேஷனோ வந்து எப்போ பிறக்குமோ ஒரு சமாதானம் தான் வந்து இன்னோவேஷன் தான் பிறக்கும். ஓயாத சச்சரவில் வந்து பிறக்காது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் தான் அது. ஏன்னா வாழ்வா சாவாங்க அப்படிங்கிறது இருக்க போது மக்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அவங்களோட விஞ்ஞானிகள்லாம் வெளியூருக்கு போ வெளிநாட்டுக்கு போகிறான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதான் ஒரு பெரிய இஸ்ரேலுக்கு வந்து பெரிய ரெட்டன்ஷன் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெக்னாலஜி எட்ஜ் தான் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய இது. அந்த ஹமாஸ் இந்த ஹெஸ்போலா மேலே வந்து அந்த குண்டெல்லாம் இது போட்ட போது பெல்ட்டு பாம்லாம் போட்ட போது அதெல்லாம் அது டெக்னாலஜி தான் அது. அந்த இதுக்குள்ளே செல்ஃபோனுக்குள்ளே இதை வச்சு பேஜருக்குள்ளே இதெல்லாம் பண்ணி சொருகி கிருகி பண்ணுறதெல்லாம் வந்து லேசப்பட்ட காரியம் இல்லை. அந்த மாதிரிலாம் பண்ணுறதுலாம் பயங்கர டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் வேணும். அது வந்து இஸ்ரேலே இருந்தால் தான் முடியும். ஸோ இப்போ அவங்களாம் வந்து வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறான்னு ட்ரை பண்ணும்போது இஸ்ரேலுக்கும் வந்து ரிட்டன்ஷனுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ டேலண்ட்டை வந்து ரீட்டைன் பண்ணி ஆகணும் அவங்க.
அதனால தான் வந்து பார்த்தா இஸ்ரேலை ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, ஹெஸ்போலா இப்போதைக்கு வந்து ஒத்துப்போம், சமாதானம் பண்ணுவோம், அவங்க வந்து லெபனான் ஆர்மி வந்து இப்போ இது இது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து அவங்கள வச்சுப்போம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலோட ஏமா இருக்குன்னு நம்ம நினைக்க தோணுது. அதே மாதிரி இந்த பக்கமாக ஹமாஸை வந்து கிட்டத்தட்ட ஒழிச்சு கட்டிட்டாங்க. பட் ஹமாஸ் தனி தனியாக விட்டாங்கன்னு தோணுது இப்போ இப்போதைக்கு. ஆனால் ஹமாஸ்க்குமே வந்து இப்போ இன்னொரு ரீசன் என்னென்னா, இப்போ அவசர அவசரமாக புரோக்கர் டீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பைடன் கவர்மெண்ட் வந்து போக போகிறது ஜனவரி டுவெண்ட்டியத்தோட. ஸோ அதுக்கு முந்தைய ஏதாவது சாதனையை பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறது பைடன் கவர்மெண்ட்டோட ஏமா இருக்குன்னு நமக்கு தோணுது. தான் பண்ணிட்டோம், ஏன்னா இப்படியே விட்டோம்னா வந்து கிரெடிட் வந்து இவருக்கு போயிடும், ட்ரம்ப்புக்கு போயிடும் அப்படின்ற போது அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனக்கு கிரெடிட் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த டீலை வந்து புரோக்கர் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு நினைக்க தோணுது. ப்ளஸ் ஹமாஸும் வந்து பார்த்தோம்னா பிணைக்கையில் இன்னும் ஒன்று பேர் நூறு பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க ஹமாஸ் அண்டர் கிரவுண்ட் டனல்ஸில். அதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அதை ரிலீஸ் பண்ணால் தான் வந்து இந்த பீஸ் வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கும்னு தோணுது. அதை வந்து ஹமாஸ் வந்து பண்ணுவாங்களாங்கிறது நம்ம கொஸ் கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா அவங்க அவங்கள பொறுத்தவரை எல்லாமே இழந்தாச்சு. இப்போது இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, லீடர்ஷிப்லாம் போயாச்சு. ஸோ இனிமேல்ட்டு அவங்க என்ன என்ன காப்பாற்றிக்க போகிறாங்கிறது தான் ஒரு பிரச்சனையாக இருக்குது ஹமாஸ்க்கு. ஏன்னா இப்போ ஈரானுமே வந்து இதில் இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் வந்துட்டார் அப்படின்னா அது வந்து டெஃபினட் ஈரானோட ஹேண்ட் வந்து கொஞ்சம் குறையும். அவங்க ஈரான் வந்து கொஞ்சம் வீக் ஆகிடுவாங்க ஈரான். அப்போ அந்த ஹமாஸ் சப்போர்ட் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அப்போ வந்து எப்படி தான் அவங்க சமாதானம் பண்ணி தான் ஆகணும். அப்போ அப்போ இன்னொன்று என்ன காரணம்னா, இந்த சப்போஸ் ஈரான் வந்து இவங்கள இது பண்ணிட்டாங்கன்னா, சமாதானம் பண்ணாங்கன்னா இன்னும் வீக், இன்னும் இந்த அக்காடை வந்து இன்னும் வீக்காக தான் இருக்கும் அவங்களுக்கு. உடன்படிக்கையை வந்து இன்னும் நிறையா சமாதானம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும் ஹமாஸ். ஸோ அதை அது ப்ராப்ளம் அதை தவிர்க்கிறதுக்காக வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு சமாதானம் வந்து சீக்கிரமாக போயிடுவாங்கன்னு தோணுது. ஹமாஸும் வந்து இது பண்ணிட்டாங்கன்னா தென் I think இந்த டீல் வந்து முடிஞ்சிடும்னு நம்ம நினைக்கலாம். ஸோ ஓவரால் பார்த்தோம்னா இது வந்து ஹெஸ்போல்லா இஸ்ரேல் வார் முடியறதுக்கு அட்லீஸ்ட் வார் முடியறல, that is இப்போதைக்கு சமாதானம் நீ அறிவிச்சு ரெண்டு பேரும் அறிவிச்சிக்கலாம். ரெண்டு பேருக்குமே வந்து இது இருக்குது, தேவை இருக்குது. ஹெஸ்போல்லா லீடர்ஷிப்பை வந்து காலி, அவங்க வந்து லீடர்ஷிப்பை வந்து இது பண்ணணும், திரும்பி ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்க திரும்பி க்ரோ பண்ணணும் எஸ் ஹெஸ்போல்லா. அவங்க இப்போ இஸ்ரேலுக்கு பார்த்தோம்னா எக்கானமியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். ப்ளஸ் டேலண்ட்டை வந்து வெளில போகக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு சமாதானம் நான் டெய்லி பாம்பு கீமு ஷெல்டரில் போய் உட்காரன் எப்படி வந்து இப்போ வேலை செய்வாங்க மக்கள்லாம், ரைட்? ஸோ அதையும் வந்து இஸ்ரேல் பார்த்துருப்பாங்க. ஸோ இப்படியே விட்டோம்னா வந்து நம்ம ஊர் மக்களுமே வந்து சரி என்ன கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, மக்களை நீங்கள் பாதுகாக்கலைன்னா நீங்கள் வந்து வேஸ்ட், என்ன லீடர்ஷிப்பாக இருந்தாலும். அதுதான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் காமிப்பாங்க. பார்த்தீங்கன்னா பாகுபலி ஒன்றில் பார்த்தோம்னா பிரபாஸ்க்கு வந்து ரம்யாகிருஷ்ணன் முடிசு விட்டுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுவாங்கன்னா வந்து தன் ஒரு ராஜா வந்து தன் மக்களை வந்து மாத்திரம் இது மக்களையும் பாதுகாக்கணும், எதிரியை வந்து அழிக்கணும், அந்த விஷயம் அவனை தான் வந்து நான் வந்து ராஜாவாக தேர்ந்தெடுப்பேன் அப்படிம்பாங்க. அது கரெக்டான பாயிண்ட். இது நம்ம நம்ம ஊர் மோடி மாதிரி தான். எப்படி இதும்போது வேக்சின்லாம் கண்டுபிடிச்சி நம்ம மக்களை வந்து காப்பாற்றினாரோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இவங்களுக்கும் வந்து netanyahuவுக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அவருக்குமே வந்து ஒரு இது ப்ரெஷர் இருக்குது, மக்களை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ டேலண்ட்டை வந்து வெளில போக விடக்கூடாது அவர். ஸோ அதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம தோணுது. ஸோ இதை கட்டாயமாக இந்த பீஸ் அட்லீஸ்ட் சம்டைமாவது நினச்சி நிற்கும்னு நமக்கு தோணுது. ஈரான் ஒன்றும் பண்ணலன்னா கொஞ்சம் நாள் ஓடும். சப்போஸ் ஈரானை வந்து திரும்பி எதாவது இன்டர்ஃபியர் பண்ணி எதாவது விஷமம் பண்ணாங்கன்னா பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நம்ம நம்மளை பொறுத்தவரை வந்து அட்லீஸ்ட் பீஸ் நிலைக்கணும் தான் நம்ம விரும்புகிறோம். எப்போ எப்பவுமே என்னை வீரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எப்பவுமே வந்து அவன் சமாதானத்தை தான் விரும்புவோம். மகாபாரதத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் கிருஷ்ணன் தூது போவார் இவங்க இது இவங்களுக்கு கௌரவர்கிட்ட. இப்போ பீமன் சமாதானம் பீமா இப்போ சமாதானம் பண்ணியிருப்பான். துச்சாதனோட தொடையை உடைப்பேன், பீமனோட துச்சாதனை வந்து இது கொலை கொலை பண்ணி அவன் ரத்தத்தை குடிப்பேன், துரியோதனோட தொடையை உடைப்பேன்னு சொல்லியிருப்பான். அப்படின்னு அவனே சமாதானம் வேணும் அப்படிம்பான். அர்ஜுனன் கூட சமாதானம் வேணும் பார் அர்ஜுனன் கூட. ஸோ அப்படி இருக்கிற போது வீரன் எப்போ சமாதானத்தை தான் விரும்புவான். அதனால் சமாதானம் நடந்தால் நல்லது தான் நமக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.